ஃப்ரெண்ட்ஸ், மின்சாரத்துறையில் தான் வந்து ஒரு நிரந்தரமான அரசு வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு சேலரி வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு மந்த்தே வந்து 40,000 ரூபாய் வந்து இருக்கும். பெண்களுக்கெலாம் வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. உங்களுக்கு இன்டர்வியூ கூட வந்து கிடையாது. ஃப்ரெஷர்ஸ் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், 31 டிசம்பருக்குள்ளார நீங்கள் ஆன்லைன் மோடில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. 38 மாவட்டத்தினருமே விண்ணப்பிக்கலாம். இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன்ஸ். உங்களுக்கு டிபார்ட்மெண்ட் ஆஃப் அட்டாமிக் எனர்ஜியில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மத்திய அரசோட மின்சாரத்துறையில் தான் இந்த வேலைவாய்ப்பு வந்திருக்கு. இதில் வந்து பாருங்கள் இம்பார்ட்டன்ட் டேட்ஸுமே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து க்ளோசிங் டேட்டை பொறுத்த வரைக்கும் 31 டிசம்பர் வரைக்கும் நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு டென்டேட்டிவாக வந்து பார்த்தோன்னா எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் OMR பேஸில் தான் உங்களுக்கான எக்ஸாம் வந்து நடக்க போகுது. ஸோ தேர்ட் வீக் ஜான்வரி வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு டென்டேட்டிவாக வந்து உங்களுக்கு வந்து டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள், விமன் கேட்டகரிலாம் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து என்கரேஜ் வந்து நாங்கள் பண்ணுறோம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ பெண்கள்லாம் விண்ணப்பிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து ஸோ அவங்க வந்து பார்த்தோன்னா என்கரேஜ் பண்ணுவோம் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. எந்த கேட்டகரியில் வந்து உங்களுக்கு போஸ்டிங் வந்திருக்குன்னா ஜூனியர் பர்ச்சேஸ் அசிஸ்டன்ட் கேட்டகரிலையும் ஜூனியர் ஸ்டோர் கீப்பர் கேட்டகரிலையும் போஸ்டிங் எடுக்கிறாங்க. குரூப் சி லெவலில் அந்த போஸ்டிங் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. பர்மனன்ட் government job தான். ஸோ சேலரி வந்து பாருங்கள் 25,500லேருந்து 81,100 வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து உங்களுக்கு வந்து பேசிக் பே தான். இது இல்லாமல் உங்களுக்கு எக்கச்சக்கமான அலவன்ஸ் வந்து வரும். உங்கள் கைக்கு வந்து பார்த்தோன்னா 40,000 கிட்டக்க உங்களுக்கு சேலரியே வந்து இருக்கும். ஏஜ் லிமிட் வந்து பாருங்கள் 18லேருந்து 27 வயசு வரைக்கும் இந்த வேலைக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். இது இல்லாமல் உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஷனுமே இருக்கும். ஸோ வேகன்சி வந்து பாருங்கள் உங்களுக்கு மொத்தமாக வந்து ஒரு 62 வேகன்சி இருக்குது. அது வந்து பாருங்கள் தனித்தனியாக கம்யூனிட்டி வைஸாக இங்கே வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து டீட்டெயிலாக வந்து போஸ்டிங் வரையும் நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம். இந்தியன் சிட்டிசன்ஸ் எல்லாருமே நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஏஜ் லிமிட் நான் சொன்ன பார்த்தீங்களா, ஸோ 18லேருந்து 27 வயசு வரைக்கும். இது இல்லாமல் எஸ்சி எஸ்டி கம்யூனிட்டியில் நீங்கள் வரீங்கன்னா உங்களுக்கு 5 இயர்ஸ் வரைக்கும் ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது. ஓபிசி கம்யூனிட்டியாக இருந்தால் உங்களுக்கு 3 இயர்ஸ் வரைக்கும் இருக்குது. பிடபிள்யூடியாக இருந்தால் உங்களுக்கு 10 இயர்ஸ் வரைக்குமே வந்து பார்த்தோன்னா அந்த ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து பாருங்கள், ஸோ பிஎஸ்சி முடித்தவங்க, பிகாம் முடித்தவங்க, அதே மாதிரி டிப்ளமோ முடித்தவங்களும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ கிராஜுவேட் இன் சயின்ஸ் வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும். பிஎஸ்சி முடித்தவங்களுக்கு வந்து பாருங்கள் எனி டிசிப்ளின் தான், எது முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். 60% நீங்கள் வந்து முடிச்சிருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. 60% நீங்கள் மார்க் எடுத்துருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து பாருங்கள், ஸோ நீங்கள் பிகாம் அதாவது காமர்ஸ் வந்து நீங்கள் முடிச்சிருந்தா அவங்களுமே வந்து 60% நீங்கள் வந்து முடிச்சிருக்கணும். டிப்ளமோவை பொறுத்த வரைக்கும் பாருங்கள் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங், எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங், அதுக்கப்புறம் எலக்ட்ரானிக்ஸ், கம்ப்யூட்டர் சயின்ஸ் வந்து நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. 60% நீங்கள் வந்து முடிச்சிருக்கணும் அப்படிங்கிறதையும் பாருங்கள் இதில் வந்து கொடுத்துருக்காங்க. How to அப்ளைல வந்து எப்படி வந்து நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்குன்னா இங்கே வந்து பாருங்கள் லிங்க் கொடுத்துருக்காங்க. இந்த வெப்சைட் லிங்க்கில் போய் தான் நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ண போகிறீங்க. ஸோ 31 டிசம்பர் வரைக்கும் உங்களுக்கு வந்து டைம் இருக்குது. அதுக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸுமே வந்து இதில் வந்து சொல்லியிருக்காங்க. அதில் ஃபீஸ் இல்லாத கேட்டகரி வந்து SC ST all female category, ex serviceman, PWD இவங்களுக்குலாம் ஃபீஸ் கிடையாது. இவங்களை தவிர்த்து மீதி இருக்கிறவங்க வந்து ஒரு 200 ரூபாய் வந்து நீங்கள் ஃபீஸாக வந்து நீங்கள் வந்து பே பண்ணணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ அதை வந்து நீங்கள் ஆன்லைன் மோட்லேயே ஃபீஸ் வந்து பே பண்ணிக்கலாம். அது எப்படி பே பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான ஸ்டெப்ஸுமே இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க.
எக்ஸாம் சென்டரை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், நம்ம தமிழகத்தில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு சென்னை வந்து இருக்குது. நீங்கள் சென்னையில் போய் இதுக்கான எக்ஸாம் வந்து நீங்கள் வந்து அட்டன் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து ஒரு 3 சிட்டிஸ் வந்து நீங்கள் சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதில் நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோன்னா சென்னை வந்து நீங்கள் ப்ரிஃபரன்ஸாக கொடுங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா சென்னை வந்து உங்களுக்கு எக்ஸாம் சென்டர் வந்து கிடைக்கும். ஸோ அதுவுமே இதில் வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு போஸ்டிங்குமே வந்து பார்த்தோன்னா நம்ம தமிழகத்துலேயும் உங்களுக்கான போஸ்டிங் வந்து இருக்கும். இதுக்கான யூனிட் வந்து பார்த்தோன்னா நம்ம சென்னையிலுமே வந்து இருக்குது. ஸோ ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷனை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், mode of selection. So level 1 வந்து பார்த்தோன்னா அப்ஜெக்டிவ் டைப்பில் உங்களுக்கான எக்ஸாம் இருக்கும். லெவல் 2 வந்து டிஸ்கிரிப்டிவ் டைப்பில் உங்களுக்கான எக்ஸாம் இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், உங்களுக்கு இன்டர்வியூ அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு இனிஷியலாக வந்து பார்த்தோன்னா ஒரு 6 மந்த் வந்து ட்ரைனிங் பீரியடுமே வந்து இருக்கும். ஆஃப்டர் ட்ரைனிங்க்கு அப்புறம் உங்களுக்கு பர்மனன்ட் ஜாப் தான். ஸோ ரிட்டன் எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா OMR பேஸில் தான் நீங்கள் வந்து எக்ஸாம் வந்து நீங்கள் எழுத போகிறீங்க. ஸோ அதில் வந்து பாருங்கள், இதில் இந்த பேட்டர்ன் படி தான் உங்களுக்கான எக்ஸாம் வந்து இருக்க போது 200 கொஷின்ஸ் வந்து இருக்கும், 200 மார்க் இருக்கும், 2 ஹவர்ஸ் உங்களுக்கான எக்ஸாம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள், லெவல் 2ல் வந்து பார்த்தோன்னா டிஸ்கிரிப்டிவ் டைப்பில் உங்களுக்கான எக்ஸாம் இருக்கும். அதுவுமே வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கிலீஷ் லாங்குவேஜ் காம்ப்ரிஹென்ஷன் இந்த மாதிரி தான் உங்களுக்கான எக்ஸாம் இருக்க போகுது. ஸோ இதுக்கு வந்து பாருங்கள் 100 மார்க் இருக்கும், 3 ஹவர்ஸ் எக்ஸாம் வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. நெகட்டிவ் மார்க்குமே வந்து இருக்குது. நீங்கள் தப்பாக எழுதுனா ஒரு கொஷின்ஸ் தப்பாக எழுதுனா 0.25 மார்க் வந்து டிடெக்ட் ஆகும் அப்படிங்கிறத வந்து பாருங்கள். குவாலிஃபைங் மார்க்குமே இங்கே கொடுத்துருக்காங்க. அந்தந்த கம்யூனிட்டி வைஸாக இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஜென்ரல் EWS இருந்தால் 40% எடுத்தால் நீங்கள் வந்து குவாலிஃபை. ஸோ உங்களுக்கு SC ST OBC இவங்களுக்குலாம் வந்து பாருங்கள் PWD கேட்டகரிக்கெலாம் 33% நீங்கள் எடுத்தாலே நீங்கள் வந்து குவாலிஃபை அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள், அந்த ட்ரைனிங் பீரியட் நான் சொன்ன பார்த்தீங்கன்னா அந்த ட்ரைனிங் பீரியட் அப்போ உங்களுக்கு 18,000 ரூபாய் வந்து ஸ்டைஃபன் தராங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அடிஷ்னல் ஸ்டைஃபனாக வந்து 25% வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து அடிஷ்னலாக உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா அந்த சேலரி இல்லாமல் உங்களுக்கு வந்து 20% வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டைஃபன் வந்து இருக்கும். அதில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து ஒரு 3000 வந்து பார்த்தோன்னா புக் அலவன்ஸுமே வந்து தருவோம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க அந்த ட்ரைனிங் பீரியட் அப்போ. ஆஃப்டர் ட்ரைனிங்க்கு அப்புறம் வந்து பாருங்கள் 25,500 ரூபாய் உங்களுக்கான பேசிக் பே வந்து வரும். இது இல்லாமல் எக்கச்சக்கமான அலவன்ஸ் இருக்கும். உங்கள் கைக்கு வந்து 40,000 கிட்டக்க சேலரியே வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் எப்படி நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து இங்கே கீழே கொடுத்துருக்காங்க. இதை கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணி இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.